ஏய் எல்லாம் நல்லா இருக்காங்கடா. மருமையன் பொண்ணு எல்லாம் நல்லா இருக்காங்க. மருமையன் தான் ஒரு 5 ஏக்கர் பார்த்துருக்காப்புல ஸ்ரீபெரும்புதூர்கிட்ட. அதுதான் பணம் கேட்டிருக்காப்புல. ஏய் ஆனால் உஷாரா நான் பொண்ணு பேர் தான் ரிஜிஸ்டர் பண்ண போறேன். பொண்ணு பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணா நம்மளுக்கு நல்லது. என்ன சொல்றா மச்சான்? ஒரு நிமிஷம் இரு, பால் வரேன்.
மச்சான்
வாடா. என்னடா?
அதான் மச்சான் பார்க்கலான்னு வந்தேன்டா.
டேய் சொல்றா, நான் உன் ஃப்ரெண்டு தான்டா. என்னடா தாங்கி தாங்கி நிக்கிற?
மச்சான் எனக்கு காசு ஒரு 1 லட்ச ரூபா தேவைப்படுதுடா. வீட்லயே இருந்தேனா அம்மா ஞாபகமே இருக்குது. சரி ஏதாவது ஒரு ஆட்டோ வாங்கிட்டு ஓட்டலான்னு பார்க்குறேன்டா.
டேய் ஆமாடா மச்சான், சூப்பர்ரா. டேய் நீ எவ்வளோ நாள் தான் அம்மா நினச்சி வீட்டில் தனியாக இருப்ப. இப்போ தானே 4 வண்டிக்கும் டியூ கட்டினேன். போறாததுக்கு இந்த வண்டி ஒரு 1 லட்ச ரூபா செலவு வச்சு விட்டுச்சு.
அண்ணா.
என்னடா முடிஞ்சாடா? சரி நீ போ, உங்க ஓனர் அக்கௌண்ட்ல போட்டு விட்டுறேன்.
சரி அண்ணா.
பாத்தில மச்சான், வண்டி வேற 1 லட்ச ரூபா செலவு வச்சு விட்டுச்சுடா. மச்சான் ஒன்று பண்ண, வீட்டை கொண்டு வீட்டில் சும்மா தானே இருக்குது, அதை எடுத்துட்டு வா, என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி வட்டிக்கு வாங்கி கொடுக்குறேன்.
மச்சான் அந்த இடம் எங்கள் அம்மா ஞாபகமாக இருக்குதுடா. அந்த டாக்குமெண்ட்டை வச்சு வாங்க சொல்கிறேடா. உயிரோடு இருக்கும்போதே வீடு கட்டலாமா டாக்குமெண்ட்டை வச்சுன்னா, என் உயிர் வரைக்கும் உயிரே போனாலும் இந்த வீட்டு டாக்குமெண்ட்டை மட்டும் வைக்காதடா என்னைக்குமே அப்படின்னு சொன்னாங்க மச்சான். அதனால தான் நான் யோசிக்கிறேன். சரி மச்சான், நான் வேற என்ன அரேஞ்ச் பண்ணிக்கிறேன்டா. நான் வரேன்டா.
ஒரு மாதங்களுக்கு பிறகு.
ஏய் கண்ணா, நீயா?
ஏய் மச்சான் நீயா? எப்படா தாத்தா?
ஆ எத்து ஒரு மாசம் ஆகுதுடா.
சரி சரி மச்சான், எடுறா வீட்டில் விட்டுறா.
மச்சான் 200 ரூபாய் ஒண்ணா.
டேய் என்னடா, நான் உன் நண்பன்டா.
நண்பன் தான் மச்சான். நண்பன்கிட்ட பழக்க வழக்கம் வச்சிருந்தா கூட பணம் தான் முக்கியன்றதை புரிஞ்சுக்கின்னு. 200 ரூபா கொடுத்தா உட்காரு மச்சான், இல்ல இறங்கு மச்சான்.
டேய் என்னடா நட்புக்குள்ள பணத்தை பாக்குறியா?
நட்பா? டேய் நட்புக்குள்ள பணத்தை பார்க்கறது நானா நீயான்றது உங்ககிட்ட வந்து 1 லட்ச ரூபா ஆட்டோ வாங்க கேட்டேன் அன்னைக்கு சொல்லிடணும் அந்த வார்த்தைய. என் வீட்டு டாக்குமெண்ட்டை வச்சுன்னு 1 லட்சம் வட்டிக்கு வர்ற புத்தியை என்கிட்டயே காமிச்சேடா. எல்லாத்தையும் வாசனை சொல்லிட்டாரு. எனக்கு 1 லட்ச ரூபா கொடுக்க உன்னால முடியல, ஆனா உன் பொண்ணுக்கு 1.5 கோடி ரூபாயில ஸ்ரீபெரும்புதூர்ல இடம் வாங்கி கொடுத்துக்கிற. தான் நட்பாடா உன் நட்பு. அந்த மாதிரி தான்டா ஒரு சிலர் பண ஆசை பிடிச்சி நட்பையே கொச்சப்படுத்துறீங்க. ச்சே படா.